வணக்கம். வங்கிகளில் கூடுதல் KYC கேட்கப்படும் ஆவணங்கள் சார்ந்து வெளியான புதிய தகவல் குறித்து விவரங்களை பார்க்கலாம். இனி KYC செயல்முறையில் விரைவில் வங்கிகள் மூலம் அறிமுகப்படுத்தப்படும். இதற்காக கூடுதல் ஆவணங்கள் கேட்கப்பட உள்ளது. வங்கி கணக்குகள் மற்றும் கணக்கு வைத்திருப்பவர்களை அடையாளம் காணுவதற்கு கூடுதல் சரிபார்ப்பு அடுக்குகளை சேர்ப்பதன் மூலம் வங்கிகள் தங்கள் KYC வாடிக்கையாளரை அறிந்து கொள்ளும் முறை தரநிலைகளை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகின்றன. இந்த புதிய முயற்சி குறித்து RBI மற்றும் அரசுடன் வங்கிகள் சார்பாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் ஏற்கனவே உள்ள அனைத்து கணக்குகளையும் புதுப்பித்தல் அடங்கும். குறிப்பாக ஒரே தொலைபேசி எண் பல அல்லது கூட்டு கணக்குகளுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக புதிய KYC கேட்கப்படும் வாய்ப்புகள் உள்ளன. அதாவது ஏற்கனவே வங்கி கணக்கு உள்ளவர்களும் கூட KYC சோதனைகள் செய்யப்படும். அவர்களிடம் கூடுதல் விவரங்கள் கேட்கப்படும். ஏற்கனவே வங்கி கணக்குகளை தொடங்குவதற்கு ஆதார், பான் அட்டை, போன் எண், போட்டோ அவசியம். இந்த நிலையில் கூடுதல் KYCகளை வாங்குவதற்கு வங்கிகள் திட்டமிட்டிருக்கிறது. கூடுதலாக வெவ்வேறு ஆவணங்களை பயன்படுத்தி திறக்கப்பட்ட பல கணக்குகளை கொண்ட தனிநபர்களிடமிருந்து கூடுதல் KYCகளை வாங்குவதற்கு வங்கிகள் திட்டமிட்டுள்ளன. Aadhaar card, PAN card, phone எண், போட்டோ அல்லாமல் கூடுதலாக சில வசதிகளை சேர்ப்பதற்கு வங்கிகள் ஆலோசனைகள் செய்து வருகிறது. அதேபோல மார்ச் மாதத்தில் நாடு முழுவதும் பான் அட்டை வழங்குவதில் பெரிய கட்டுப்பாடுகளை கொண்டு வருவதற்கு மத்திய நிதி அமைச்சகம் முடிவு செய்திருக்கிறது. இனி பான் அட்டை வாங்குவதற்கான விதிகளில் மாற்றங்கள் கொண்டு வர மத்திய அரசு முடிவு செய்திருக்கிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. பான் அட்டை பயன்படுத்துவதன் மூலம்தான் வங்கி தொடர்பான பல சேவைகளை நாம் பெற முடியும். நாடு முழுவதும் பான் அட்டை ஆதார் அட்டையுடன் இணைப்பதற்கு கட்டாயம் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. முதலில் ஒரு வருடம் அவகாசம் கொடுக்கப்பட்டது. பின்னர் கூடுதலாக 6 மாதங்கள் அவகாசம் கொடுக்கப்பட்டது. அதற்கு பின்பு கடந்த மார்ச் மாதம் வரையில் 500 ரூபாய் அபராதத்துடன் அவகாசம் கொடுக்கப்பட்டது. பின்பு ஜூன் மாத இறுதி வரையில் 1000 ரூபாய் அபராதத்துடன் அவகாசம் வழங்கப்பட்டது. இதற்காக கால அவகாசம் ஏற்கனவே பலமுறை நீட்டிக்கப்பட்டுவிட்டது. பலமுறை இந்த அவகாசத்தை தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 2023 ஜூன் 30ஆம் தேதியுடன் இதற்கான அவகாசம் முடிந்துவிட்டது. அதன்படி ஒரு கட்டமாக ஆதார் எண்ணுடன் இணைக்கப்படாத 11.5 கோடி பான் அட்டைகள் முடக்கப்பட்டிருப்பதாக அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. இந்தியாவில் 57.25 கோடி பேர் ஆதார் எண்ணை பான் எண்ணுடன் இணைத்திருக்கிறார்கள். ஆனால் மொத்தமாக 70.24 கோடி பேர் பான் கார்டு வைத்திருக்கிறார்கள். மீதமுள்ள 11.5 கோடி பேரில் பான் அட்டைகள் இணைக்கப்படவில்லை என்பதால் இவர்களுடைய பான் அட்டைகள் மொத்தமாக முடக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதை வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.